ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு GMS Namma Ooru Tractorல அஞ்சு வண்டி பார்க்க போகிறோம். அஞ்சு வண்டி என்னென்ன வண்டி பார்க்க போகிறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு வண்டியை காட்டுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வண்டி பார்த்தோன்னா Eicherல த்ரீ எயிட் ஜீரோ பார்க்க போகிறோம். Eicherல த்ரீ எயிட் ஜீரோவில் இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு. இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறோம். இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் சொல்கிறேன் வாங்க. இந்த வண்டியில் பவர் ஸ்டேரிங் இருக்குது, டூவல் கிளச் இருக்குது, ரிவர்ஸ் பிடிஓ இருக்குது. இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷன் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வாங்க வண்டியை பார்க்கலாம். இந்த வண்டி மாடல்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இந்த வண்டி ரேட்டுன்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். இது வண்டி எங்கே பார்க்கணும்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தான் பார்க்கணும். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி Eicherல ஃபோர் எயிட் ஜீரோ. இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், டூவல் கிளச்சு, இந்த வண்டி ரிவர்ஸ் பிடிஓ தான். இந்த வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வாங்க வண்டி வீடியோக்குள்ள போய் வண்டியை பாருங்கள். இந்த வண்டி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பொன்பதி கிராமத்தில் தான் வண்டி பார்க்கணும். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி என்ன வண்டி பார்க்க போறோம்னா Eicherல ஃபைவ் டபுள் சிக்ஸ் ஜீரோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இந்த வண்டி ரேட்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம். இந்த வண்டி power steering, oil brake, dual clutch, எல்லா ஆப்ஷனும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வாங்க வண்டியை பாருங்க.
நாலாவதா என்ன வண்டி பார்க்க போறோம்னா, நாலாவதா போர் சன்மான் சிக்ஸ் தௌசண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். இந்த வண்டி ரேட்டு ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, குறைச்சி கொடுக்கலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா power steering, oil brake, reverse P T O, dual clutch, இதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வாங்க வண்டி பாருங்க. இப்போ அஞ்சாவது என்ன வண்டி பார்க்க போறோம்னா johndeere ல ஐம்பது ஐம்பது டி தான் பார்க்க போகிறோம். இந்த johndeere ல ஐம்பது ஐம்பது டின்னு பார்த்தீங்கன்னா மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம். வாங்க நேரில் வாங்க, வண்டி பாருங்க, வண்டி விலை குறைச்சி கொடுக்கலாம். இந்த வண்டியும் power steering, oil brake, reverse P T O, dual clutch, இந்த வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வீடியோக்குள்ளே போயிட்டு வண்டியை பாருங்க. இந்த அஞ்சு வண்டியும் இப்போ அஞ்சு வண்டிக்குமே அஞ்சு வண்டியுமே ரேட்டு ஃபிக்ஸட் கிடையாது. வாங்க நேரில் வாங்க, ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். சிபில் ஸ்கோர் ஒழுங்கா இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.